திருப்பத்தூரிலிருந்து யூனுஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ் ஏற்கனவே படைத்து விட்டானா அல்லது இனிமேல் படைக்க இருக்கிறானா? சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய பேச்சாளர் ஒருவர் கூறும் பொழுது இனிமேல் படைக்க இருக்கிறான் என்று சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சொர்க்கம் இருக்கான்னா சொர்க்கம் இருக்கு. குரான்லேயே நீங்கள் பார்க்கலாம், சுஹதாக்களை பற்றி ஹதீசுகளில் வருது, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்க உடனே சொர்க்கத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. கீழ துகுலில் ஜன்னா, சூரா யாசீன்ல ஒருத்தர் வந்து ஒருவர் கொல்லப்பட்டுருவார், நபிமார்களுக்கு ஆதரவாக வந்து நிற்பார், அவர் அந்த சமுதாய மக்கள் கொன்றுவாங்க. அப்போ அவருக்கு வந்து கீழ துகுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து விடு என்று சொல்லப்பட்டது. சொர்க்கத்துக்குள்ளே பின்னாடி பின்னாடி நுழையுது, ஆல்ரெடி நுழைஞ்சிருன்னு சொல்லப்பட்டுச்சு, அவர் நுழைஞ்சிட்டார். ஹதீஸ்ல ரசூலா சொல்றாங்க, சுஹதாக்கள் இறந்த உடனே என்ன பண்றான், அவங்களுடைய உயிரை வந்து ரூஹாலாம் ஒரு பச்சை நிற பறவையின் கூட்டுக்குள்ள வச்சு சொர்க்கத்துக்குள்ள சுற்றி திரின்னு விட்டுறான். அவங்க அங்க இருக்கிற தங்க கூண்டுல தங்கி இருக்கிறாங்க, அங்க இருக்கிற கனிவர்க்கங்களை சாப்பிட்றாங்க. அப்படின்னா சொர்க்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். சொர்க்கம் இருக்குது. ரமலானுடைய மாதம் வந்தால் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன அப்படின்னு ஹதீஸ்கள்ல பார்க்குறோம். ஒருத்தர் நல்ல மனிதர் இறந்துட்டார் அப்படின்னா சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அவருக்கு நல்ல நறுமணங்கள் வழங்கப்படுகிறது, நல்ல தூங்குறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்து அப்படின்லாம் பார்க்குறோம். அப்போ சொர்க்கம்னு ஒன்று இருந்தால் தானே இதெல்லாம் முடியும். சொர்க்கம்னு இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் நாம நீதி விசாரணைக்கு பிறகு நமக்காக வழங்கப்பட இருக்கிற சொர்க்கம் இருக்குல்ல, அந்த சொர்க்கம் இல்லை இந்த சொர்க்கம்லாம், அது வேற சொர்க்கம். அந்த சொர்க்கம் எப்படி வரும்? அதுக்கு முன்னாடி இந்த சொர்க்கம்லாம் அழிக்கப்பட்டுரும், அது புதிதாக உருவாக்கப்படும். ஏன்னா அந்த சொர்க்கத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா கத்ர அலா கல்பி பஷர். அதாவது எந்த கண்களும் கண்டிராத, எந்த செவிகளும் அதன் இன்பத்தை சொல்லி கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்து கூட பார்த்திராத ஒன்றை அல்லாஹ் சொர்க்கம் உங்களுக்கு தரப்போற சொர்க்கம் அப்படிதான் இருக்குங்கிறாங்க. அப்ப இது எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்துல வச்சான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ எந்த கண்களும் கண்டிராதன்னு சொல்ல சொன்னாங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்? கண்டுட்டாங்களே, ஆதம் நபியுடைய கண்ணு கண்டுருச்சே, இத்தனை இவ்வளவு பேருடைய கண்கள் கண்டுருச்சே, இறந்து போன இத்தனை பேருடைய கண்கள் பார்த்துருச்சே, உள்ளங்கள் சிந்திச்சிருச்சே அப்படின்னா இது வேறு சொர்க்கம், அது வேறு சொர்க்கம். நீதி விசாரணைக்கு பிறகு நமக்கு கூலியாக வழங்கப்படுகிற சொர்க்கம் வேறு. ஏன் இந்த சொர்க்கம் எல்லாம் ஒரு நாள் அழிக்கப்பட்டுரும். குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிக்கப்பட்டு விடும். எபுகா வஜுஹ் ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், மகத்துவமும் மேன்மையும் நிரம்பிய அல்லாஹ்வுடைய திருமுகத்தை தவிர எல்லாம் அழிக்கப்பட்டுரும். அதுல எல்லாம் போயிடும். எல்லாம் போனதுக்கு பிறகு புதுசாக ஒன்று உண்டாக்குவான். நாளை மறுமையில் விசாரணைக்கு பிறகு போகக்கூடிய சொர்க்கம் அந்த சொர்க்கம். இப்போ இருக்கிற சொர்க்கம் அது அல்லாத இன்னொரு வேற வகையான சொர்க்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.